அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை cbi கிட்ட ஒப்படைச்சிருக்கு உச்சநீதிமன்றம். நேற்றைக்கு அது தொடர்பான தீர்ப்பு வெளியாச்சு. அந்த தீர்ப்புல இருக்கிற முக்கியமான அம்சங்கள், அந்த தீர்ப்புல இருக்கிற சிக்கல்கள் எல்லாவற்றையும் விட அந்த தீர்ப்புக்கு பின்னாடி இருக்கிற அரசியல், இதை பத்தி தான் இன்றைய காணொலியில விரிவா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு தலைமறைவாக இருந்த தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்தும் துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமாரும் நேற்றைக்கு வெளியே வந்து ஊடகங்களை சந்திச்சிருக்கிறாங்க. புசி ஆனந்த் விஜய சந்திச்சு இருபது நிமிஷம் பேசுனதா சொல்றாங்க. அவங்க என்ன பேசுனாங்க, தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்க போகுது என்பதையெல்லாம் பற்றி தான் இந்த காணொலியில ரொம்ப விரிவா பேச போறோம். வாங்க பார்க்கலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை cbi க்கு மாத்தி நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு இட்டிருக்கு. இது எதிர்பார்த்த ஒரு தீர்ப்பு தான். என்றைக்கு இந்த கரூர் கூட்ட நெரிசல் விபத்து ஏற்பட்டு இந்த விபத்து சம்பந்தமாகவும் அந்த விபத்தில் தொடர்புடைய வழக்குகளை எல்லாம் cbi விசாரிக்க வேண்டும் என்று தவெக தரப்பு மதுரை உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அந்த வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தால என்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சோ அன்னைக்கே நாம கணிச்சிருந்தோம், நிச்சயமாக தவெக தரப்பு மதுரை உயர்நீதிமன்றத்தோட இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சா உறுதியாக ஏதோ ஒரு கட்டத்துல உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை cbi க்கு மாத்திரும் அப்படின்னு நாம கணிச்சிருந்தோம். நாம கணிச்சதுக்கு ஏத்த மாதிரி தான் இப்ப நிகழ்வுகள் நடந்திருக்கு. எண்பது விழுக்காடு இந்த வழக்கு cbi கிட்ட ஒப்படைக்கப்படும் என்று நானே என்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டு இருந்தேன். அதுக்கு ஏத்த மாதிரி தான் இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல் ரீதியா இந்த வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கு. ஏன்னா இது திமுகவிற்கு எதிராக போடப்பட்ட ஒரு வழக்கு. இன்னும் ஆறு மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அதிமுகவும் பாஜகவும் நிச்சயமா இந்த வழக்கை பயன்படுத்திக்குவாங்க. சோ பாஜக எப்பாடுபட்டாவது இந்த வழக்கை cbi க்கு மாத்திருவாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம விஜயை எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு அதிமுக தலைமையும் சரி பாஜக தலைமையும் சரி தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு இந்த வழக்குல ஏதோ ஒரு விதத்துல விஜய் அவர்கள் வசமா சிக்கிக்கிட்டாரு. அவர்தான் இந்த விபத்திற்கான முக்கிய குற்றவாளி அப்படின்னு நாம குற்றம் சாட்டினாலும் இதுவரைக்கும் சட்டப்படி நேரடியாக அவர்தான் குற்றவாளி என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோ இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு வசமாக மாட்டிக்கொண்ட விஜயை எப்படியாவது காப்பாற்றி அவரை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் இழுத்து விட வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி இந்த வழக்கை cbi கிட்ட ஒப்படைக்கிறது மட்டும்தான். அதுக்காக பாஜக எல்லா விதமான தந்திரங்களையும் கையில எடுப்பாங்க அப்படின்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கு ஏத்த மாதிரி தான் தீர்ப்பும் வந்திருக்கு. நேற்றைக்கு இந்த தீர்ப்பு வெளியானதுல இருந்து தவெகவின் அணில்களும் திடீர் அதிமுக ஆதரவாளர்களும் ஒரே கொண்டாட்டத்திலையும் மகிழ்ச்சியிலையும் இருக்கிறத பார்க்க முடியுது. என்னமோ இந்த வழக்கு முழுமையாக விசாரிக்கப்பட்டு உண்மையான குற்றவாளி யார் என்பதை உச்சநீதிமன்றம் அறிவிச்ச மாதிரி இவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட கொண்டாட்டம் எல்லாம் நாற்பத்தி ஓரு உயிர்கள் போனதற்கு உண்மையான விசாரணை நடக்க போகுது என்பதற்காக அல்ல, எங்களுடைய தளபதி மாநில விசாரணை ஆணையத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு என்பதற்கும் விஜய் அவர்கள் இப்ப அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வந்துருவாரு என்பதற்காகவும் தான் இவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, செத்து போன நாற்பத்தி ஓரு உயிர்களை பத்தி இந்த தவெக அணில்களுக்கும் சரி, திடீர் அதிமுக ஆதரவாளர்களுக்கும் சரி எந்த கவலையும் இல்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அது என்னன்னா, நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு இடைக்கால உத்தரவு தானே ஒழிய அது இறுதி தீர்ப்பு அல்ல. இந்த தீர்ப்பு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அட ஆமாங்க, தீர்ப்போட முழு விவரம் இப்பதான் வெளியாச்சு. அதன்படி பார்த்தால் நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு என்பது ஒரு இன்டரிம் ஆர்டர், அதாவது அது ஒரு இடைக்கால உத்தரவு மட்டும்தானே ஒழிய அது இறுதி தீர்ப்பு அல்ல. தற்போதைய முகாந்திரங்களின் அடிப்படையில தான் இந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை எதிர்த்தரப்போட பிரமாண பத்திரங்களையும் சாட்சிகளையும் ஆதாரங்களையும் முழுமையா விசாரிச்சு முடிச்சா இந்த இடைக்கால உத்தரவு மாறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. எப்படி ஒரு வழக்க முழுமையா விசாரிக்காம உச்சநீதிமன்றம் இந்த இடைக்கால உத்தரவை கொடுத்துச்சு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? அங்கதான் இருக்கு பாஜகவோட அரசியல். ஒருவேளை உச்சநீதிமன்றம் இந்த வழக்க முழுமையா விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்திருந்தா அதுக்கு ஏறக்குறைய ஒண்ணுல இருந்து ரெண்டு மாசம், ஏன் ஆறு மாசம் கூட ஆகி இருக்கும். அதுக்குள்ள அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமோ இல்லைன்னா அஸ்ரா கர்க் தலைமையிலான சிறப்பு விசாரணை குழுவும் இந்த கரூர் சம்பவத்தை பற்றி விசாரித்து இந்த விபத்திற்கு விஜய் தான் முக்கிய காரணம் என்பதை கண்டுபிடிச்சு அது தொடர்பான தகவலை வெளியிட்டிருந்தா விஜயோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும். அது நடந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் அவசர அவசரமா இந்த வழக்க முழுமையா விசாரிக்காம உச்சநீதிமன்றம் இந்த இடைக்கால உத்தரவை கொடுத்திருக்கு. ஒருவேளை தமிழ்நாடு அரசோட பிரமாண பத்திரத்தையும் அதுல கொடுக்கப்பட்டிருந்த சாட்சிகளையும் ஆதாரங்களையும் உச்சநீதிமன்றம் கணக்குல எடுத்துக்கிட்டு முழுமையா விசாரிச்சிருந்தா நிச்சயமாக இந்த வழக்கு cbi கிட்ட போயிருக்காது. ஏன்னா நேற்றைக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்புல ரெண்டு விதமான அம்சங்கள் அடங்கி இருக்கு. ஒண்ணு, இந்த வழக்க cbi விசாரிக்கணும். ரெண்டாவது, அப்படி cbi விசாரிக்கும் போது அந்த விசாரணையை கண்காணிக்கிறதுக்காக உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகி தலைமையில மூன்று பேர் கொண்ட ஒரு சிறப்பு விசாரணை குழுவும் அமைக்கப்படும் என்பதுதான் அந்த ரெண்டு அம்சங்கள். இதுல தவெக தரப்பு கேட்டது சிறப்பு விசாரணை குழு மட்டும்தான். ஆனா cbi விசாரணைய கேட்டது இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்து போனவர்களின் உறவினர்கள் தான். அவங்க போட்ட மனுவுல தான் cbi விசாரணை கேட்கப்பட்டிருக்கு. ஆனா அங்கதான் பெரிய சிக்கலே அடங்கி இருக்கு. ஏன்னா cbi விசாரணை கேட்டு இறந்து போனவர்களின் உறவினர்கள் போட்ட மனு என்பது போலியானது என்று நேற்றைக்கு தெரிய வந்திருக்கு. நேற்றைக்கே அதிமுக, பாஜக, தவெக செய்த இந்த பிராடுத்தனத்தை பத்தி விரிவா ஒரு காணொளி போட்டு இருக்கிறேன். நீங்க யாரும் அதை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய இணைப்பை தரேன். நீங்க போய் அந்த காணொலிய முழுமையா பாருங்க. இங்க இவங்க செஞ்ச திருட்டுத்தனத்தை பத்தி கொஞ்சம் சுருக்கமா பாத்துடலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போனாங்கல்ல, அதுல பிரித்திக் அப்படிங்கிற ஒரு சின்ன பையனும் சந்திரா அப்படிங்கிற பெண்மணியும் அடக்கம். இதுல பிரித்திக்கோட அப்பா பன்னீர்செல்வமும் சந்திராவோட கணவர் செல்வராஜும் cbi விசாரணை கேட்டு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டாங்க. ஆனா இதுல பெரிய வேடிக்கை என்னன்னா, இவங்க போட்ட வழக்க பத்தி இவங்களுக்கே தெரியாது, இவங்களோட குடும்ப உறவுகளுக்கும் தெரியாது. குறிப்பா இந்த பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கிட்டா இவரு பிரித்திக்கோட அப்பான்னு சொல்லிக்கிறாரு. ஆனா பிரித்திக் பிறந்த ஆறே மாசத்துல அவனையும் அவனுடைய அம்மா ஷர்மிளாவையும் விட்டுட்டு ஓடி போயிட்டாரு. ஷர்மிளா பல ஆண்டுகளாக கணவன் இல்லாம தனியாத்தான் வாழ்ந்து இருக்கிறாங்க. கணவனால் கைவிடப்பட்ட பெண் என்று அரசாங்கத்துக்கிட்ட அவங்க சான்றிதழ் வாங்கி வச்சிருக்கிறாங்க. கடந்த எட்டு ஆண்டுகளாக தன்னுடைய குடும்பத்தாரின் துணையோடத்தான் அவங்க பிரித்திக்க வளர்த்திருக்கிறாங்க. அவங்க நேற்றைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னாடி வீடியோ கான்பரன்ஸ்ல ஆஜராகி பிரித்திக்கோட அப்பான்னு சொல்லிக்கிட்டு cbi விசாரணை கேட்டு வழக்கு போட்டிருக்கின்ற பன்னீர்செல்வத்திற்கும் எங்களுக்கும் என்னுடைய மகனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, என்னுடைய மகனுக்கு நான் தான் ஒரே கார்டியன், அதனால என்னுடைய ஒப்புதல் இல்லாமல் போடப்பட்ட இந்த வழக்கு, இந்த மனு செல்லாது அப்படின்னு சாட்சி சொல்லிட்டாங்க. அடுத்ததா செல்வராஜை எடுத்துக்கிட்டா அவரை ஏமாத்தி கையெழுத்த வாங்கி அவருக்கே தெரியாம அவர் சார்புல அதிமுகவும் பாஜகவும் தவெகவும் cbi விசாரணை கேட்டு உச்ச நீதிமன்றத்துல மனு போட்டு இருக்கிறாங்க. செல்வராஜும் நேற்றைக்கு வீடியோ கான்பரன்ஸ்ல நீதிபதிகள் முன்னாடி ஆஜராகி எனக்கு இந்த வழக்கை பத்தி எதுவுமே தெரியாது, எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் இல்ல, என்னை ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க அப்படின்னு அவரும் சாட்சி சொல்லிட்டாரு. என்ன கொடுமை அப்படின்னா, நீதிபதிகள் இந்த இன்டரிம் ஆர்டர் இடைக்கால தீர்ப்பை கொடுத்த பிறகுதான் இத பத்தின விஷயமே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. சரி, ஓகே, இத பத்தியும் cbi விசாரிக்கும் அப்படின்னு நீதிபதிகள் தெளிவா உத்தரவு கொடுத்துட்டாங்க. ஒருவேளை இந்த திருட்டுத்தனத்தை பத்தி cbi விசாரிச்சு அது உண்மை அப்படின்னு தெரிய வந்தா இந்த வழக்கோட தீர்ப்பே தலைகீழா மாறிடும். ஏன்னா cbi விசாரணை கேட்டு போடப்பட்ட மனுக்களே போலியானது அப்படிங்கிற போது அந்த மனுக்கள் மீது கொடுக்கப்பட்ட தீர்ப்பு மட்டும் எப்படி செல்லுபடியாகும்? சோ கொல்லிக்கட்டையை எடுத்து தலைய சொரிஞ்சுக்கிட்ட மாதிரி, சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி தாவேக்காவும் விஜய் தரப்பும் பாஜகவும் அவசர அவசரமா அண்டாக்குள்ள கைய விட்டு தப்பும் தவறுமா ஒரு வேலையை செஞ்சு இப்ப வகையா மாட்டி இருக்கிறாங்க. எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, cbi என்பது பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட கைப்பாவை அப்படின்னு விஜய் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துல சொல்லி இருக்கிறாரு. அது உண்மை அப்படின்னா உண்மையாகவே விஜய்க்கு சூடு சொரண மானம் ரோஷம் வெக்கம் இதெல்லாம் இருக்கிறது உண்மை அப்படின்னா பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட கைப்பாவையான cbi இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, சிறப்பு விசாரணை குழு மட்டும்தான் இந்த வழக்கை நேரடியா விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரா? பேசுவாரா? அதெல்லாம் வாயே திறக்க மாட்டாரு. ஏன்னா அவரை காப்பாத்தணும் என்பதற்காக பார்த்து பார்த்து பாஜகவால் அமைக்கப்பட்ட ஒரு விசாரணை அமைப்பு தான் இது எல்லாமே. சரி, ஓகே. அடுத்து இந்த தீர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கின்ற முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பாக cbi விசாரணை நடத்தும். ஆனா அந்த விசாரணையை கண்காணிக்கிறதுக்காக மூன்று பேர் கொண்ட ஒரு சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடிய உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கு. அந்த சிறப்பு விசாரணை குழுவின் தலைவராக உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியான அஜய் ரஸ்தோகிய நியமிச்சிருக்குது உச்சநீதிமன்றம். இப்ப அஜய் ரஸ்தோகி எவ்வளவு நேர்மையான நீதிபதி தெரியுமா அப்படின்னு நேத்துல இருந்து இந்த தவெக தற்குறி அணில்கள் அஜய் ரஸ்தோகிக்கு பயர் விட்டுக்கிட்டே இருக்கிறானுங்க, குபுக்கு குபுக்குன்னு. ஆனா இந்த அஜய் ரஸ்தோகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது வழங்கிய ஒரு தீர்ப்பு என்பது உச்சநீதிமன்ற வரலாற்றிற்கே மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பா அமைஞ்சது. என்ன தீர்ப்பு தெரியுமா அது? ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்தின் போது பில்கிஸ் பானு என்கின்ற பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அவங்களோட மகளையும் அவங்களோட குடும்பத்தாரையும் அவங்க கண்ணு முன்னாடியே கொடூரமாக கொலை செய்த பதினோரு இந்துத்துவ வெறியர்களை நன்னடத்தை காரணமாக குஜராத் அரசு சிறையில இருந்து விடுதலை செஞ்சுச்சு. இதற்கு எதிராக பலரும், பில்கிஸ் பானு உட்பட பலரும் உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க. இந்த வழக்கை விசாரிச்சது இதே அஜய் ரஸ்தோகி தான். அவர் என்ன தீர்ப்பு கொடுத்தாரு தெரியுமா? குஜராத் அரசு இந்த பதினோரு நபர்களை விடுதலை செய்தது சரிதான் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாரு.
அவர் கொடுத்த தீர்ப்பு தப்பு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வு மறு தீர்ப்பு கொடுத்துச்சு. மறுபடியும் அந்த பதினோரு இந்துத்துவ வெறியர்களும் சிறைக்கு போனாங்க. சோ உள்ளூர ஒரு இந்துத்துவ வெறியராகவும் சங்கி மனநிலை கொண்டவராகவும் இருக்கின்ற இந்த அஜய் ரஸ்தோக்கியத்தான் இப்ப கரூர் கூட்ட நெரிசல் தொடர்பான வழக்கை விசாரிக்கின்ற cbi விசாரணை அமைப்பை கண்காணிக்கின்ற எஸ்ஐடியோட தலைவரா நியமிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இவருக்குத்தான் நேத்துல இருந்து இந்த தற்குறி அணில்களும் திடீர் அதிமுக ஆதரவாளர்களும் குபுக்கு குபுக்குன்னு ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. அடுத்து நேற்றைக்கு இந்த தீர்ப்பு வெளியான உடனே இது நாள் வரைக்கும் தலைமறைவாக இருந்த ஒவ்வொருத்தரா வெளியே வந்து ஊடகங்களை சந்திச்சு வீர வசனங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த வளர்ந்து கெட்டவன் இருப்பான்ல, அதான் adhavarjuna லாட்டரி மார்டினோட மருமகன், அவரு நேற்றைக்கு ஊடகங்களை சந்திச்சு ஒரு புது கதைய சொல்லி இருக்கிறாரு. என்ன கதை தெரியுமா? கரூர் சம்பவம் நடந்த போது நாங்க கரூர் எல்லையில தான் இருந்தோம், ஆனா கரூர் காவலர்கள் எங்களை கரூருக்கு உள்ள வர விடவே இல்லை அப்படிங்கிறாரு. அப்படியா? சரி, ஓகே. சம்பவம் நடந்த போது கரூர் காவல்துறை உங்களை கரூருக்கு உள்ள வர விடல. அடுத்த நாள் என்ன பண்ணீங்க? அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணீங்க? பதினாறு நாள் ஆச்சு, ஒருத்தராச்சும் அந்த பக்கம் வந்து எட்டி பாத்தீங்களா? சரி, உங்களால வர முடியல, அடுத்த நாளே அருண்ராஜா அனுப்பி வச்சிருக்கலாம்ல, இந்த லயோலா மணியை அனுப்பி வச்சிருக்கலாம்ல. இவங்கெல்லாம் எங்க போனாங்க? தான் மேல எந்த வழக்கும் இல்ல அப்படின்னாலும் இது நாள் வரைக்கும் தலைமறைவா இருக்கிற ராஜ்மோகன் எங்க போனாரு? அவங்கெல்லாம் அடுத்த நாளே வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு பேசி இருக்கலாம்ல, ஆறுதல் சொல்லி இருக்கலாம்ல, உங்க தலைவர் அறிவிச்ச இருபது லட்சம் ரூபாய் நிதிய அவங்க கையில கொடுத்திருக்கலாம்ல, ஏன் செய்யல? பதினாறு நாளா பதுங்கி இருந்துட்டு இப்ப இந்த தீர்ப்பு வந்த உடனே வெளியே வந்து புது புது கதையா சொல்ல வேண்டியது. அடுத்து இந்த வழக்கு cbi கிட்ட போயிருச்சு, இனி தமிழ்நாடு காவல்துறையால நம்மள கைது செய்ய முடியாது என்ற தைரியத்துல தங்களுடைய தலைமறைவு வாழ்க்கையில இருந்து சிடிஆர் நிர்மல்குமாரும் புசி ஆனந்தும் வெளியே வந்து ஊடகங்களை சந்திச்சிருக்கிறாங்க. அதுல சிடிஆர் நிர்மல்குமார் சொல்றாரு, நீதி வென்றது, உண்மை ஒரு நாள் வெளியே வரும் அப்படின்னு எல்லாம் வாய்க்கூசாம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் கைது செய்ய முடியாம தமிழ்நாடு காவல்துறை திணறுச்சு அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் நம்ப முடியுதா? ஏதோ ஒரு வகையில சில பல அரசியல் லாப நஷ்ட கணக்குகளுக்காக திமுகவும் விஜய் மேலையும் விஜய் கட்சி பொறுப்பாளர்கள் மேலையும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்காம பின்வாங்கிட்டாங்க. அது என்ன அரசியல் காரணங்கள் அப்படின்னா ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். ஒண்ணு, அவர் மேல கைய வச்சாலோ இல்லைன்னா இரண்டாம் கட்ட பொறுப்பாளர்கள் மேல வழக்கு போட்டு அவங்கள கைது செஞ்சிருந்தாலோ தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். நாங்க போராட்டம் நடத்துறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், புரட்சி பண்றோம் அப்படின்னு எல்லாம் இந்த தற்குறி அணில்கள் ரோட்டுக்கு வந்து பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்திருக்கும். அடுத்து அவரை கைது செஞ்சா மக்களுக்கு விஜய் மேல ஒரு அனுதாபம் வந்துரும். இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் இருக்கு. இந்த நேரத்துல அவரை கைது செஞ்சு அவர் மேல மக்களுக்கு அனுதாபம் வரா மாதிரி செஞ்சுட்டா தேர்தல்ல திமுகவிற்கு நஷ்டமாகவும் விஜய்க்கு லாபமாகவும் போயிடும் அப்படின்னு திமுக தயங்கி இருக்கு. மூன்றாவது, விஜயையும் அவருடைய கட்சிக்காரங்களையும் ஓவரா நெருக்கடிக்கு உள்ளாக்குனா அவங்க அதை தாங்க முடியாம அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அப்படி மட்டும் அவங்க அந்த கூட்டணிக்குள்ள போயிட்டாங்கன்னு வைங்க, அதுவும் தன்னுடைய தேர்தல் வெற்றிக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இந்த விஷயத்துல தவெக நிர்வாகிகள் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா இருந்துட்டாங்க. கடைசியா விஜய் அவர்கள் தேர்தல்ல தனியா போட்டி போடுறது மட்டும்தான் திமுகவிற்கு ஒரே லாபம். ஏன்னா அவர் தனியா போட்டி போட்டா மட்டும்தான் திமுக எதிர்ப்பு வாக்குகள் பல முனையில சிதறி திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வர முடியும். அதனால தாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு மிகவும் உதவியாக இருக்கின்ற விஜய்க்கு எந்த நெருக்கடியும் கொடுத்துடக்கூடாது என்பதற்காக நாற்பத்தி ஓரு உயிர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாம இந்த வெக்கங்கட்ட மானங்கட்ட திமுக நாற்பத்தி ஓரு உயிர்கள் போவதற்கு முக்கிய காரணமாக இருந்த விஜய் மேலையும் அவருடைய கட்சியை சேர்ந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் மேலையும் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்காம அமைதியா இருந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? அது சரி, தமிழ் இனத்திற்கு துரோகம் செய்யறது ஒன்னும் திமுகவிற்கு புதுசு இல்லையே. இறுதியா இந்த தீர்ப்பு வெளியானதுல இருந்து தவெக தற்குறி அணில்கள் ஒரே கொண்டாட்டத்துல இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்களுக்கு ஒண்ணு புரியல, தெரிஞ்சோ தெரியாமலேயோ விஜய் தானா போய் ஆர் எஸ் எஸ் பாஜகவோட பிடிக்குள்ள சிக்கிக்கிட்டாரு. இனி விஜயோட அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட கூட்டணி வைக்கிறத தவிர வேற வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியே தெரியல. ஏற்கனவே அதிமுக அதற்கான வேலையில ரொம்ப தீவிரமா இறங்கிட்டாங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் மறுபடியும் நான் தனியா தான் போட்டி போட போறேன் அப்படின்னு அறிவிச்சா பாஜக அதற்கு அனுமதிக்காது. விஜய் அவர்கள் தனியா போட்டி போட்டா அது அதிமுக பாஜக கூட்டணிக்குத்தான் பெரிய நஷ்டமா இருக்கும். அதனால ஒருபோதும் பாஜக விஜய தனியா போட்டி போட அனுமதிக்க மாட்டாங்க. அதுக்காக அவங்க இவ்வளவு மெனக்கெட்டு இந்த வழக்க சிபிஐக்கும் மாத்தி இருக்க மாட்டாங்க. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும், குறிப்பா என்னை பொறுத்த வரைக்கும், இந்த வழக்க யாரு விசாரிச்சாலும் சரி, இறந்து போன அந்த நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கு எந்த நீதியும் கிடைக்க போறதே இல்ல. ஒருவேளை இந்த வழக்க மாநில விசாரணை அமைப்புகள் விசாரிச்சிருந்தா திமுக அரசு செஞ்ச தப்பையும் காவல்துறை மேல இருக்கிற தப்பையும் மூடி மறைச்சிருப்பாங்க.
இப்ப இந்த வழக்க cbi விசாரிக்க போகுது. இதுல விஜயோட தவறுகள் மொத்தமா மூடி மறைக்கப்படும். மொத்தத்துல இங்க நடக்கிறது கேவலமான அரசியல் மட்டும்தான். நாற்பத்தி ஓரு உயிர்களை வச்சு இங்க வெறும் அரசியல் மட்டும்தான் நடக்குதே ஒழிய செத்து போன அத்தனை உயிர்களுக்கும் நீதி வாங்கி தருவதற்கான எந்த வேலையும் நடக்கவே இல்லை. இதுல சில அறிவு ஜீவிகள் நாம இந்த கரூர் விஷயத்துல விஜய மட்டுமே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அதனால திமுக கிட்ட பெட்டி வாங்கிட்டோம், திமுக கிட்ட விலை போயிட்டோம் அப்படின்னு வாய் கூசாம குற்றம் சாட்டுறாங்க. ஆனா இவங்களுக்கும் ஒரு விஷயம் புரியல, இவங்க செய்யறது எவ்வளவு கேவலமான வேலை அப்படின்னு. நீங்க இப்ப விஜய காப்பாத்துனீங்க அப்படின்னா, விஜயோட செயலை நார்மலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவரு மறுபடியும் மறுபடியும் இதே தப்ப செய்வாரு. இதே மாதிரியே எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் மீறி ரோட் ஷோ போவாரு, கூட்ட நெரிசல் ஏற்படும், மறுபடியும் மக்கள் பலியாவாங்க. ஆனா அப்பையும் நம்மளை விமர்சிக்கிறவங்க யாருமே அந்த செத்து போன உயிர்களுக்காக பேச மாட்டாங்க. அப்பையும் அந்த மரணங்களை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம் என்பதை பற்றி மட்டும்தான் சிந்திப்பாங்க. இப்படிப்பட்ட பிழைப்புவாதிகள் இன்னைக்கு நம்மளை பத்தியும் நாம் தமிழர் கட்சியை பத்தியும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசுங்க, எவ்வளவு பேச முடியுமோ பேசுங்க. எங்களுடைய நேர்மையை நாங்க யாருக்கும் வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே சொன்னதுதான், அதையே மறுபடியும் சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். என்னையும் சரி, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மத்தவங்களையும் சரி, ரெண்டா வெட்டி போட்டாலும் சரி, திமுக கிட்ட விலை போக மாட்டோம். விளங்குதா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.